மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்ற நிலையில தான் இருக்கிறது அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் அதிமுகவுக்கும் இடையே உள்ள நடக்கும் போர், பனிப்போர்னே சொல்லலாம். அந்த வகையில் தினம் தினம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக வந்து ரெண்டு பேருமே பேசிட்டு வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து ஓபிஎஸ் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்தாரு. என்ன சொன்னாருன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவில் பல விதமாக மாற்றிட்டாரு. அதிமுக வந்து தொடர் தோல்வியை வந்து சந்திச்சுட்டு இருக்கு. இது வரைக்கும் வெற்றி வாய்ப்பை வந்து அடைய முடியல. அதிமுக வெற்றி அடையக்கூடிய ஃபார்முலா ரகசியம் என்னதான் இருக்குது. முன்னெல்லாம் வந்து அமித்ஷா வந்து எங்கள் ரெண்டு கட்சி அதிமுகவை இணைப்பதற்கு பாடுபட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கல அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அதிமுக வெற்றி பெறக்கூடிய ரகசியம் எங்களுக்கு தெரியும் சொல்லி ஓபிஎஸ் கூறின பற்றி, ஓ பன்னீர்செல்வம் கூறிய பற்றி நான் வந்து ஜெயக்குமார்கிட்ட கேட்டிருக்காங்க. ஜெயக்குமார் என்ன சொன்னால் பார்த்தீங்கன்னா வந்து நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குங்க, கொசுக்களை பற்றி ஏங்க பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசி அந்த பிரஸ் மீட்டை முடிச்சிருந்தார். கொசுன்னு அவர் யாரை குறிப்பிட்டார்னா ஓபிஎஸ்ஸை குறிப்பிட்டார். இது குறித்து வந்து ஓ பன்னீர்செல்வம் என்ன சொன்னார்னா, அவர் வந்து ஒரு சிரிப்பு அரசியல்வாதி. அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெயக்குமார் வந்து ஒரு சிரிப்பு அரசியல்வாதி, அவருக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல முடியாது. அதே மாதிரி உதயகுமாரும் ஒரு சிரிப்பு அரசியல்வாதி தான், அவருக்கும் நான் வந்து பதில் சொல்ல முடியாது. அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், எந்த மொழியில வேணாலும் பேசிட்டு போட்டோம், நடக்கிறது என்னது மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் அளிச்சிருந்தார். இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.